ஹாய் வணக்கம் நண்பர்களே. நிறைய மூங்கில் கிளைகளை வெட்ட வேண்டியதாக போச்சுங்க. மனசே கேட்கல வெட்டுறதுக்கு. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் வெட்டிட்டேன். ஒன்றை உருவாக்கணும்னா ஒன்றை அழிச்சு தானே ஆகணும். அதுக்காக தான் ஒரு 5 கிளைகளை வெட்டிட்டேன். ஏற்கனவே ஒரு 2 கிளைகளை வாழைகளுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக வெட்டியிருந்தேன். பட் இந்த வாட்டி வெட்டினது பர்பஸே வேறு. இதோ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் இந்த ஆர்ச். தோட்டத்துக்கு முன் வாயிலில் ஒரு ஆர்ச் வேணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக நிறைய வாட்டி இதை பிளான் பண்ணியிருந்தேன். பட் இப்போ தான் அமைஞ்சுது. ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி. கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. ஆனால் வேலை தரம் கொஞ்சம் சுமார் தான். 4 பக்கமும் மூங்கில நட்டு மேலே கொஞ்சம் கிளையில் அள்ளி அப்படியே போட்டுட்டேன், அவ்வளோதான். ஓகே நண்பர்களே, இந்த ஆர்ச் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.